வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் VRS media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனாதை நிலம்னா என்ன, அந்த அனாதை நிலம் எப்படி வந்தது, அனாதை நிலத்தை பொறுத்தவரை யார் அந்த இடத்துக்கு உரிமை கொண்டாட முடியும், அனாதை நிலத்தை நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு இனிமேல் பட்டா வாங்க முடியுமா வாங்க முடியாதா, இது தொடர்பான பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லோருக்குமே நிலத்துடைய வகைப்பாடுகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். என்னென்ன விதமான நிலத்துடைய வகைப்பாடுகள்லாம் இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நன்சை நிலம், புஞ்சை நிலம், நத்தம் புறம்போக்கு, அரசு புறம்போக்கு, மேய்ச்சல் நிலம், நீர்நிலை புறம்போக்கு, தரிசு நிலம், இடுகாடு, இந்த மாதிரி பல்வேறு வகையான நிலத்துடைய வகைப்பாடுகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் ஒன்று தான் அனாதீன நிலம். இந்த அனாதை நிலத்துக்கு யார் உரிமை கொண்டாட முடியும், அந்த அனாதை நிலம் எப்படி வந்துச்சு, நீங்கள் ஒரு வேளை தெரிந்தோ தெரியாமலோ அனாதை நிலத்தை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு பட்டா வாங்க முடியுமா வாங்க முடியாதா, இந்த அனாதை நிலத்தை பற்றி ஒரு சில பேருக்கு மட்டும்தான் தெரியும். பல பேருக்கு அனாதை நிலம்னா என்ன, அந்த நிலம் எப்படி வந்துச்சு, எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. அதனால தான் அனாதை நிலத்தை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அந்த அனாதை நிலத்தை இனிமேல் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, ஒருவேளை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதற்கு பட்டா வாங்க முடியுமா வாங்க முடியாதா அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தால் மட்டும்தான் உங்களால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். பொதுவாக இந்த அனாதை நிலங்கள் எப்படி உருவானது, அதற்கான வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசு கடந்த 1961ஆம் ஆண்டு நில உச்சவரம்பு சட்டம் என்ற ஒரு புதிய சட்டத்தை இந்தியா முழுவதும் அமல்படுத்துகிறாங்க. அந்த சட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்திற்கு அதிகபட்சம் 30 ஏக்கருக்கு மேலே நிலங்களை வைத்திருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் அந்த சட்டத்துடைய முக்கியமான நோக்கம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு குடும்பத்தில் 5 உறுப்பினர் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு அதிகபட்சமாக 15 ஏக்கர் இருக்கலாம். தலா ஒவ்வொரு உறுப்பினருக்கும் 5 ஏக்கர், அதிகபட்சமாக ஒரு குடும்பத்துக்கு 30 ஏக்கருக்கு மேலே நிலங்களை வைத்திருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த நில உச்சவரம்பு சட்டம் சொல்லுது. அதன்படி அந்த நிலங்களை வரையறைப்படுத்துகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் 100 ஏக்கர் வச்சுருக்காரு அப்படின்னா அதில் 30 ஏக்கரை மட்டும்தான் அவர் பயன்படுத்த முடியும். மீதி இருக்கக்கூடிய 70 ஏக்கரை அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சிடணும். அப்படி ஒப்படைக்கப்பட்ட அந்த 70 ஏக்கர் தான் அனாதை நிலங்கள். இது ஒரு வகையான அனாதை நிலங்கள் இப்படி வந்தது. அடுத்து இந்த ஜமீன் மானிய ஒழிப்பு திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை மத்திய அரசு கடந்த 1950 டு 1961 இந்த காலகட்டத்தில் இந்தியா முழுவதும் அந்த ஜமீன் மானிய ஒழிப்பு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, பெரும் பெரும் மன்னர்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் நிலங்கள் இருந்துச்சு. அந்த நிலங்களில் சில நிலங்கள் மட்டும்தான் அவர்கள் வந்து பயன்படுத்துனாங்க. மீதி இடங்கள்லாம் தரிசு நிலமாக இருந்துச்சு. அப்படி தரிசு நிலமாக இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாத்தையுமே அரசு கையகப்படுத்தி சொந்த நிலம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வந்து சில இடங்களை வந்து ஒதுக்குனாங்க. மீதி இருக்கக்கூடிய நிலங்களை வந்து அரசு கையகப்படுத்தி அந்த இடங்களை வந்து அனாதை நிலம்னு பெயர் கொடுக்கப்பட்டு தற்போது அனாதை நிலங்களாக அந்த இடங்கள்லாம் சில இடங்களில் வந்து இந்தியா முழுவதும் இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடங்கள் வந்து இந்த அனாதை நிலம்னு இருக்குது. அப்படி வந்தது ஒரு வகையான அனாதை நிலங்கள். இந்த ரெண்டு திட்டத்தையுமே மத்திய அரசு வந்து இந்தியா முழுவதும் இதை வந்து அமல்படுத்துகிறாங்க. இதன் காரணமாக பொதுமக்களிடையே இந்த திட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து ஏற்படுத்துச்சு. அடுத்து தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்டம், ஆங்கிலத்தில் வந்து யூடிஆர்னு சொல்லுவாங்க, அப்டேட்டிங் ரிஜிஸ்ட்ரி ஸ்கீம். இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாட்டில் வந்து எப்போ அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 1979 to 1987 இந்த காலகட்டத்தில் வந்து UDR சிஸ்டத்தை வந்து தமிழக அரசு வந்து தமிழ்நாட்டில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, யார்யார்ட்ட எவ்வளவு நிலங்கள் இருக்குது, அந்த நிலத்துக்கு சரியான ஆவணங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதன் அடிப்படையில் நீங்கள் எல்லாருமே பட்டா வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டத்தை வந்து UDR சிஸ்டத்தை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நமது தமிழக அரசு வந்து கொண்டு வர்றாங்க. அதன்படி தான் இந்த UDR system வந்து தற்போது நடைமுறையில் வந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நபர்கிட்ட வந்து ஒரு 10 ஏக்கர் இருக்குது அப்படின்னா அந்த 10 ஏக்கருக்குமே அவர்கிட்ட வந்து சரியான ஆவணங்கள் இருந்திருக்கும். ஆனால் அதில் வந்து 8 ஏக்கர் தான் அவர் வந்து விவசாயமோ அல்லது அனுபவமோ பண்ணியிருப்பார். மீதி 2 ஏக்கர் வந்து தரிசு நிலமாக இருந்திருக்கும். அந்த 2 ஏக்கரையும் அரசு வந்து கையகப்படுத்தி அந்த 2 ஏக்கரையும் அனாதை நிலமாக தற்போது காமிச்சிருக்காங்க. இதன்படி தான் இந்த அனாதை நிலங்கள் வந்து தற்போது இந்தியா முழுவதும் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் அனாதை நிலங்கள் வந்து இருக்கிறது. இந்த அனாதை நிலங்களை பொறுத்தவரை தற்போது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னா அந்தந்த மாநில அரசுடைய அந்தந்த மாவட்டத்துடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறையுடைய கண்ட்ரோலில் தான் இந்த அனாதை நிலங்கள்லாம் தற்போது பாதுகாக்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த அனாதை நிலங்களை வந்து தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க, வாங்கி பல ஆண்டு காலமாக அந்த இடத்துல வந்து குடியிருந்து வர்றீங்க அல்லது ஏதோ ஒரு அனுபவம் பண்ணிட்டு வர்றீங்க. அதை அடிப்படையாக கொண்டு நீங்கள் வந்து பட்டா பெற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெற முடியாது. அதே போல் பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு நீங்கள் பட்டா வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. நீங்கள் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அங்கே வந்து அனுபவம் செய்து வரலாம். ஆனால் அந்த இடத்த வந்து உரிமை கொண்டாட முடியாது. எக்காரணத்தை கொண்டும் இது போன்ற அனாதை நிலங்களை வந்து நீங்கள் வந்து தயவு செய்து இனிமேல் வாங்க வேணாம். இது அனாதை நிலமா இல்லையா அப்படிங்கிறத வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்களை வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் வந்து அனாதை நிலம்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த இடத்துடைய ஏ ரிஜிஸ்டர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து அனாதை நிலம்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அது போன்ற இடங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்காதீங்க. சில இடங்களை பார்த்தீங்கன்னா அதில் வந்து அனாதை நிலம்னு சொல்லி சில கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இடத்த வந்து வாங்கிக்கலாம். 90% அனாதை நிலங்களை வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்காதீங்க. அப்படி வாங்கினீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து பட்டா வாங்க முடியாது. அந்த இடமும் உங்களுக்கு நிரந்தரம் இல்லை. எப்போ வேண்டுமானாலும் அரசு உங்களை வந்து அந்த இடத்துலேருந்து காலி பண்ண சொல்கிறதுக்கு அதிக அதிகாரம் இருக்குது. நண்பர்களே, இது தொடர்பாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.